உறவியும் இன்புறு சீரும் ஓங்குதல் வீடெளிதாகி துறவியும் கூட்டமும் காட்டி துன்பமும் இன்பமும் தோற்றி.
மறவியன் சிந்தனை மாற்றி வாழ வல்லார் என்றும் பிறவி அறுக்கும் பிரானார் பெரும்புலியூர் பிரியாரே.
வாழ வல்லார் என்றும் பிறவி அறுக்கும் பிரானார் பெரும்புலியூர் பெரியாரே.
சீருடையார் அடியார்கள் சேடர் ஒப்பார் சடை சேரும் நீருடையார் பொடி பூச நினைப்புடையார் விரி கொன்றை.
பாருடையார் விடை ஊர்வார் தலைவர் ஐநூற்று பத்தாய பேருடையார் பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே.
நூற்று பத்தாய் பேருடையார் பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே.
உரிமை உடைய அடியார்கள் உள்ளுற உள்க வல்லார்க்கு அருமை உடையன காட்டி அருள் செய்யும் ஆதி முதல்வர்.
கருமை உடை மாலும் கடிமலர் அண்ணலும் காண பெருமை உடை பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே.
கருமை உடை மாலும் கடிமலர் அண்ணலும் காண பெருமை உடை பெருமானார் பெரும்புலியூர் பெரியாரே.
பிறைவளரும் முடி சென்னி பெரும்புலியூர் பெருமானை நரைவளரும் பொழில் காழி நல்தமிழ் ஞான சம்பந்தன் மறைவளரும் தமிழ் மாலை வல்லவர் நம் துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராகி நீடுலகத்திருப்பாரே.
மறைவளரும் தமிழ்மாலை வல்லவர் தம் துயர் நீங்கி நிறைவளர் நெஞ்சினராகி நீடுலகத்திருப்பாரே.
மறைவளரும் தமிழ் மாலை வல்லவர் தம் துயர் நீங்கி நிறைவளர நெஞ்சினராகி நீடுலகத்திருப்பாரே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.